என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமாரன் சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேசத் தொடங்குகிறேன். திருப்பூர் அப்படிங்கிற அந்த தொழில் நகரத்திலிருந்து எனக்கு ஒரு ஃபோன் வந்தது. அந்த பெண்மணி இது மாதிரி சொந்த ஊடு வாசல்லாம் இருக்குது, காடு கழனிலாம் இருக்குது, ஆடு மாடு கோழிலாம் இருக்குது, ஆனால் அதை சரியாக அனுபவிக்கவே முடியல, அதனால என்னமோ ஒரு தடங்கள் இருந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி ஜாதகத்தை அனுப்பிச்சு வச்சாங்க. அந்த ஜாதகத்தில் அவங்களுக்கு பரம்பரை சொத்தை அனுபவிக்கக்கூடிய பாத்தியதை இல்லை அப்படின்னு. அதாவது பரம்பரை சொத்து இருக்கும், ஆனா அதை அனுபவிக்க முடியாத நிலை இருக்கும். வாழ்க்கையில சில பேருடைய விஷயங்களை எடுத்து பார்க்கும்போது சொத்துக்கள் இருக்கும், ஆனா அந்த சொத்துக்கள் பார்வைக்கு இருக்கும், ஆனா சொத்தை அனுபவிக்க முடியாது. அதே போல காசு பணத்துக்கு குறைவில்லாம இருக்கும், பணங்காசு நிறைய புழங்கிட்டே இருக்கும், ஆனா அந்த பணங்காசு அவர்களுக்கு சந்தோஷத்தை தராத நிலை இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அந்த அம்மாட்ட நான் சொன்னேன், இந்த மாதிரியான உங்களுக்கு ஒரு 3-4 விஷயங்கள் செய்ய வேண்டியிருக்கு, அப்படி செஞ்சாக்க உங்களுடைய சொத்து நீங்க சந்தோஷமா அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலையாக மாறும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அந்த அம்மா சொன்னாங்க, ரொம்ப வெறுத்து போச்சு சாமி, கிட்டத்தட்ட அந்த சொத்தினுடைய மதிப்பே கிட்டத்தட்ட 88 லட்சம் ரூபாய்க்கு மேல இருக்கு. ஒரு இடம், அந்த அவங்க குடியிருக்கிற அந்த இடம், காடு கழனி, இதை தவிர பல இடங்கள் இருக்கு அவங்களுக்கு. ஆனா அதை அனுபவிக்க முடியலங்க. ஒரு 2 மாசம் நல்லா இருக்கும், அதுக்கப்புறம் ஒரு 10 நாள் எங்க வீட்டுக்காரர் ஆஸ்பத்திரியில போய் படுத்துக்கிறாரு. அதுக்கப்புறம் திரும்ப வந்து வேலையெல்லாம் நடந்துட்டு இருக்கு, திரும்ப என் பையனுக்கு உடம்பு முடியாம வந்துருது அப்படின்னு சொன்னாங்க. இதை கொஞ்சம் கூர்ந்து நம்ம பார்க்கணும். பொதுவாக பூர்வீக சொத்து அனுபவிக்க முடியாம போறதுக்கான காரணங்கள்ல பூர்வ புண்ணிய ஸ்தானம் அது எப்படி இருக்கு அப்படிங்கிறது ஒண்ணு, முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்குதா அப்படிங்கிறது ஒண்ணு, முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கிறதுக்கு நாம தொடர்ந்து ஏதாவது பண்ணிட்டு இருக்கோமா அப்படிங்கிறதையும் பார்க்கணும். இதை அடுத்து முன்னோர்கள் ஏதேனும் பாவங்கள் செய்திருக்கிறார்களா அப்படின்னு பார்க்கணும். ஒருத்தருக்கு அண்ணன் தம்பின்னு 2-3 பேர் இருக்காங்க. அப்பா வந்து கஷ்டப்பட்டு காசு சம்பாதிச்சு வீடு வாசல்லாம் வாங்கி சொத்து பத்தெல்லாம் சேர்த்து வைக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன ஆகும், அவருடைய மறைவு கடைசி காலத்துல அந்த சொத்துக்களை எல்லாம் தன்னுடைய மகன்களுக்கு பிரிச்சு எழுதி கொடுப்பாரு இல்லையா? அப்ப சொத்துக்களை மட்டும் பிரிச்சு எழுதி கொடுப்பாரு, பாவங்களை, அந்த பாவங்கள் என்னங்கிறது அவர் நம்மள்கிட்ட சொல்லவும் மாட்டாரு. அந்த பாவங்கள் நம்மை தேடி வந்து ஆட்டோமேட்டிக்கா நம்ம தலையில உட்காந்துரும். சரிங்க, எங்க அப்பாவுடைய பூர்வீக சொத்துல எனக்கு ஒரு பகுதி வேணாங்க, எங்க அப்பாவுக்கு பூர்வீக சொத்தே கிடையாதுங்க, அப்ப எனக்கு அந்த பாவமும் ஒட்டிக்குவான்னு. உங்க அப்பா பாவம் செஞ்சிருந்தா அந்த பாவம் உங்களை தேடி வரும். உங்க அப்பா புண்ணியம் செய்திருந்தா அந்த புண்ணியம் உங்களை தேடி வரும். உங்க அப்பா சொத்து சேர்த்து வச்சிருந்தா அந்த சொத்து உங்களை தேடி வரும். உங்க அப்பா கடன் வச்சிருந்தா அந்த கடனை நீங்கள் தான் அடைக்க வேண்டி வரும். இதுதான் இந்த ஜாதக விதியின்படி நாம பார்க்க வேண்டியது. சரிங்க, எனக்கு எங்க அப்பா ஆத்தா சேர்த்து வைக்கிற சொத்தெல்லாம் எனக்கு சேர்த்து வைக்க வேணாம், எனக்கு பாவ புண்ணியத்திலிருந்து நான் மீண்டு வந்தாலே நிம்மதியா இருப்பேங்க அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா அதற்கு உரிய வழிபாடுகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்ப்போம். நான் அவங்களுக்கு சொன்ன வழிபாட்டை தான் நான் உங்களுக்கும் சொல்றேன். உங்களுடைய பூர்வீக சொத்து அது உங்களுக்கு சரியாக ஒட்டலை, வியாதி வெக்கையை தந்துக்கிட்டே இருக்கு, நிம்மதி இல்லாமல் இருக்கு அப்படின்னாக்க அந்த மண்ணை கொஞ்சம் எடுத்துக்கிட்டு பக்கத்துல கடல் நீர் எங்க இருக்கோ, உப்பு கரிக்கிற கடல் நீர், ஆறு இல்லை, குளம் இல்லை, ஏரி இல்லை, கடல் நீர் எங்க இருக்கோ அந்த கடல் நீர்ல அந்த மண்ணை 3 முறை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கிழக்கு பார்க்க நின்று கரைச்சிருங்க. அதை அடுத்து அங்கிருந்து பாட்டில்ல கடல் நீரை எடுத்துட்டு வாங்க. அந்த கடல் நீரை எடுத்துட்டு வந்து அந்த உங்களுடைய இடத்துல ஒரு குரு ஹோரையிலையோ அல்லது ஒரு சுக்கிர ஹோரையிலையோ அந்த இடத்துல கடல் நீரை கொண்டு தெளியுங்கள். அதன் பின்னர் வீட்டையும் நீங்க எப்படி துடைப்பீங்களோ, அந்த மாப்பெல்லாம் போட்டு எப்படி துடைப்பீங்களோ அதுல கடல் நீரை போட்டு நல்லா மாப் போட்டு தொடச்சிட்டு வீட்டில் விளக்கேற்றுங்க. இது உங்கள் பூர்வீக சொத்து உங்கள் கைக்கே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். இன்னும் ஒன்று, இது எல்லாரும் செஞ்சிட முடியுமா அப்படின்னா எல்லாரும் செய்ய முடியாது. அவரவர்களுக்கு உரிய லக்னப்படி ராசிப்படி அமைப்பு தான் அந்த கடல் நீர் விஷயம். உங்களுக்கு உண்டான ஜாதகப்படி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வேற ஒரு பரிகாரமாக கூட இருக்கலாம். அப்படி ஒவ்வொரு விதமான பரிகாரங்கள் மூலமாக நாம அந்த சாந்தி, அந்த பிரீத்தியை செய்து கொள்ளலாம். அதனால சொந்த வீடு வாசல் அப்படின்லாம் இருக்கிறவங்க நீங்க கொஞ்சம் கவனமாக இதையெல்லாம் எப்படி என்ன நடக்குதுங்கிறத கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சிங்கனாலே உங்களுக்கு குலதெய்வத்தினுடைய அருளாசி இருக்கா, முன்னோர்களுடைய அருளாசி இருக்கா அப்படிங்கிறத எல்லாத்தையும் நாம கண்டுபிடிச்சிடலாம். அதனால நீங்க உங்க பூர்வீக சொத்தை காப்பாற்றிக் கொள்வதற்கு முதல் கட்டமாக முன்னோர்களை வழிபாடு செய்யணும், செய்து கொண்டே இருக்க வேண்டும். வணக்கம்.